Hi, welcome to BMW family. அப்படியே பக்கத்தில் வாங்க, அந்த வீட்டை காட்டுங்க. ஸோ அந்த வீடு தெரியுதுங்களா? இந்த வீடு வந்து ஒரு யூடியூபரோட வீடு. ஓகே, இந்த ஊரில் நான் இருக்க ஏரியாவில் ஒரு பெரிய யூடியூபரோட வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த வீட்டில். இப்போ மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வீட்டில் அவருக்கு யூடியூபருக்கு ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு வருஷம் ஆனதுக்காண்டி நமக்கு பர்த்டே பார்ட்டி, பிறந்த நாளுக்கு செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அது எங்கே பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பெரிய ரெசார்ட்டில் பண்ணுறாங்க. இப்போ வாங்க நம்ம ஃபேமிலியை காட்டுறேன். நான் மட்டும் போகல, எல்லோரும் சேர்ந்து போகிறோம்.
இது வந்து கிஃப்ட்.
அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். ஓகேவா? இவன் வந்து இமான். இமான் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
இயேசு எனக்கு.
புது செப்பல் போட்டிருக்காப்புல. ஓகேவா? ஸோ இவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நவாபானு. நவாபானு எங்கே போகிறீங்கம்மா?
பர்த்டே பார்ட்டிக்கு.
பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம். ஓகே, இவங்க யார்? ஐயா கரிஷ்மா பர்த்டே பார்ட்டிக்கு வராங்க. இவங்க வந்து மெஹேகாம்னா. ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி வந்து பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம். ஓகே, இப்போ எல்லோரும் சேர்ந்து இன்ட்ரோ கொடுங்க.
Welcome to BMW family.
போகலாமா?
போலாம்.
அந்த இருக்கு பாருங்க, பேலஸ் கார்டன் ரெசார்ட்.
ரிசார்ட்.
ஸோ இங்கே தான் நமக்கு வந்து அழைப்பு. 7 மணின்னு சொன்னாங்க. நாங்கள் 6:30க்கெல்லாம் வந்துட்டோம். 6:40க்கு வந்துட்டோம். போய் பார்ப்போம், இல்லாட்டி திரும்பி போவோம் வீட்டுக்கு. Palace garden. ஏ யாரையுமே காணோம் கரிஷ்மா.
உள்ள இருக்கு நிறைய.
இல்லை, செக்யூரிட்டி கூட காணோம்.
செக்யூரிட்டியில் தூங்கியிருக்காங்க.
ஐயோ, நம்ம தான் வந்து சீக்கிரமாக வந்துட்டோமா? இன்றைக்கா நாளைக்கா?
இன்னைக்கு தான்.
ஏய் என்னம்மா நீ பாட்டுக்கு சொல்லிட்ட.
அங்கே ஆள் இருக்காங்க பாருங்க உள்ள. இது பெரிய ஆமாம், க்ரீன் க்ரீனாக இருக்கும்.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ரெசார்ட்டு. இந்த செக்யூரிட்டி இப்போ தான் வராது. 7 மணிக்கு ஃபங்க்ஷனு, இப்போ யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் செக்யூரிட்டி வராப்புல. செக்யூரிட்டி
ये सिक्योरिटी हमारे घर का गांव का।
காடியான் டேரை
ஆமாம், வண்டியெல்லாம் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ரெசார்ட் உள்ள இப்போ வரும்போது நல்லா இருக்கு.
வண்டிலாம் இருக்குது.
பிளாக் காடியா?
நம்ம வண்டியை போட்டுட்டு பெப்பேன்னு முடிக்கணும் போயிட்டு இருப்போம். யாரையுமே நமக்கு தெரியாது.
அந்த யூடியூபர் வண்டி பாருங்க. அங்கே அந்த சைட்லேயும் வச்சு.
பிளாக் கலர். அங்கே பிளாக் கலர் காரு.
அங்கெல்லாம் வண்டி இருக்குமா?
இல்லை, அந்த சைடு இல்லையா? இங்கே வச்சிரு, இங்கே வச்சு, இங்கே இருக்கல.
வண்டி இருக்குமா? ஸோ நம்ம வண்டியை வந்து அங்கே பார்க் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த யூடியூபரோட வண்டி, பெரிய வண்டி. இவர் தான் அந்த யூடியூபர், ஃபேமஸான யூடியூபர். ஓகேங்களா? இந்த ஊரில் ஷட்டர் பாக்ஸ் ஃபிலிம்ஸ் அப்படின்னு வச்சுருக்காப்புல. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து இங்கே உள்ளே நடக்குது. இங்கே வந்து நல்ல சூப்பரான இடங்கள்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். போய் அப்படியே போய்ங்க, அந்த வண்டியில் போய் போங்கம்மா, கார்கிட்ட போங்கம்மா. இங்கே பாருங்களேன், இந்த வாழை மரத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
செமையாக இருக்குல்ல? இந்த வாழை மரத்துக்கு பேர் என்னன்னு தெரில, என்னன்னு சொல்லுங்கள். இது கீழே பார்க்குறதுக்கு தென்னை மரம் மாதிரி இருக்குது, மேலே பார்க்குறதுக்கு வாழை மரம் மாதிரி இருக்குங்க. இது வந்து ஹைப்ரிட் மரம்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் ஸ்டேஜ் மாதிரி. ஸோ இங்கேயும் ஃபங்க்ஷன் நடக்கும். ஓகேங்களா? இப்போ ரொம்ப இருட்டாக இருக்குது, கொஞ்சம் பிரைட்னஸ் ஏற்றிக்கிறோம். ஓகே, இங்கே ஒரு வண்டி இருக்குது பாருங்கள், ஃபோட்டோ ஷூட்டு இங்கே நிறைய எடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியில் நம்ம ஃபேமிலி போய் உட்கார போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இமான் வந்து நம்ம இந்த வண்டியை ட்ரைவ் பண்ணுறாப்புல. சார் எங்கே போகிறீங்க?
பீச்சுக்கு போகிறோம்.
எந்த பீச்சுக்கு போகிறீங்க சார்?
மல்பே பீச்.
மால்பே பீச்சுக்கு போகிறீங்களா? ஓட்டுங்க ஓட்டுங்க. நீங்களாம் பின்னாடி கொண்டீங்களாம்மா?
வேற எல்லாமே இருக்கு.
கதை ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்துருவீங்களா?
ஆமா, இங்க என்ன இருக்கு?
சரி, ஓகே. ஸோ இது வந்து வின்டேஜ் மாடல் கார், பழைய பழைய காலத்து காருங்க. ஸோ ஒரு ஃபோட்டோ ஷூட் கண்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. சரி வாங்க, ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போகலாம். ஓகே ஓகே வாங்க. ஹை ஹார் நடுறா. High high super. இப்போ வந்து அந்த மரம் நான் சொன்னது ஹைப்ரிட் மரம், அது செம்மையாக இருக்குல்ல? அது என்னன்னு தெரியல, தெரிஞ்சவங்க அதை பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். நம்ம வண்டி அங்கே பார்க் பண்ணியாச்சு. கெத்தாக நம்ம வண்டி நிற்கிது. ஸோ இப்போ போங்க, அப்படியே ஃபங்க்ஷனுக்கு போங்க. அந்த குழந்தையோட பேர் என்னம்மா?
ஷவின்.
சவின், ஆம்பளை பையன். அவனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே காட்டுறேன் பக்கத்தில் போய். ஓகேவா? ஸோ இவர் தான் அந்த birthday boy, Cute baby.
cute cute baby.
இவர் பேர் வந்து சவின். ஸோ இவருக்கு தான் பிறந்த நாள். ஓகே, இவர் அவங்க டேடி மம்மி ஃபேமிலியாக இருக்காங்க.
இங்கே அம்மா அப்பா இருக்காங்க.
இவர் தான் ஒரு யூடியூபர் நான் சொன்னல.
யூடியூபர்.
லைட் எங்கேருந்து அடிக்குது? பின்னாடி இருந்து அடிக்குது, இப்போ அடிக்காது. ஸோ இவங்க வந்து mummy daddy son.
நல்லா decoration.
Welcome to the birthday celebration of our little princess Savin அப்படின்னு போட்டிருக்காங்க.
Prince.
ஸோ இது வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படி நில்லுமா, ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஸோ இங்கே தான் வந்து பார்ட்டி நடக்குது. உள்ளே வந்து நல்லா அழகாக வந்து செட்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபுட்டுலாம் அரேஞ்ச்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஃபுட்டு இருக்குது. ஸோ அவங்க பாருங்கள், அவர் வந்து சச்சின் வந்து ஆல்ரெடி ஃபிலிமில் வந்து ஃபோட்டோகிராஃபரு. ஸோ அவங்களோட வீடியோஸ்லாம் வந்து படத்துக்கு ஈக்குவலாக இருக்கும். அவங்க கேமராலாம் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பக்கம் பாருங்களேன், ரெண்டு ஃபேன் ஓடுது. அப்படியே முன்னாடி வந்து நில்லுங்கம்மா, நல்லா இருக்குது இந்த இடம், நல்லா கூலிங்காக இருக்குல்ல. ரெண்டு ராட்சத ஃபேன் வச்சுருக்காங்க, அந்த பக்கம் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள்.
இனிமேல் தான் இங்கே நடக்க போகுது. நடக்கும்போது பார்க்கலாம். ஸோ இவர் தான் வந்து இந்த குழந்தையோட டேடி, இந்த பிள்ளையோட அப்பா இவர் தான். ஸோ நம்மளோட BMW ஃபேமிலிக்கான சில வார்த்தைகள் சொல்லுங்கள். ஹிந்தி, ஹிந்தி, இங்கிலீஷ்.
<laughs> हिंदी सबको नमस्कार। हमारा BMW family को thank you, thank you, thanks a lot. हमारा फंक्शन के लिए आया। मेरा बेटा का बर्थडे, फर्स्ट ईयर का Birthday, first year का बर्थडे, फुल फैमिली आया है।
First year का birthday.
So thank you very much. हमारा नेबर भी है।
Okay, हमारा सब्सक्राइबर के लिए
Thank you for the support. <laughs> Subscribe करो चैनल, अच्छे अच्छे वीडियोस छोड़ रहे। So everyone please subscribe इस channel BMW। Thank you very much.
thank you.
Thank you.
So நம்ம ஃபேமிலி வந்து பையனுக்கு விஷ் பண்ண போயிட்டாங்க. பையனும் அம்மாவும் உட்காந்துருக்காங்க. அவங்க போய் விஷ் பண்ணுறாங்க ஹாப்பி பர்த்டேன்னு. பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கனால கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசிக்கிறோம். மெஹக் தான் வந்து அந்த பையனுக்கு பாட்டி, பர்த்டே பாய்க்கு பாட்டி. ஆனால் பார்க்கறதுக்கு பாட்டி மாதிரியே இருக்க மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ எங்கே இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இவங்க தான் அவங்களோட பாட்டி. ஹாய் சொல்லிடுங்க. Hi, thank you. Birthday cake வருது. பெருசாக செஞ்சு கொண்டு வராங்க பர்த்டே கேக். நிறைய கேம் ஷோ நடந்துச்சு.
ಕ್ರಿಕೆಟರ್, ಓಕೆ.
சின்ன குழந்தைங்களாம் கூப்பிட்டு நீங்கள் பெரிய ஆளானா என்ன ஆகுன்னு கேட்டாங்க.
ನಮ್ಮ ಉಡುಪಿ ಉಳ್ಳಾರ ಮಸ್ತ್ ಕ್ರಿಕೆಟರ್ ನಾಲ್ ಕಮ್ಮಿ ಉಳ್ಳೇರು. ಸೊ ಬರಾಡು ಕ್ರಿಕೆಟರ್ ನಗಲು.
அதுக்கு அவங்கவுங்க சொன்னாங்க. அதில் என் மையன் என்ன சொன்னான்னு கேளுங்க.
ಏನು ಪುದರ್ ನಿನ್ನ? ಏನಾಗ್ತೀರಿ ದೊಡ್ಡವರು ಅಂದಮೇಲೆ?
ಯೂಟ್ಯೂಬರ್.
ಯೂಟ್ಯೂಬರಾ? ಓ ದೇವರೇ. ನಿಮ್ಮ ಹೆಸರು? ಊರು ಕಾಪುವ? ಕಾಪುವ ನಿಮ್ಮೂರು? ಕಾಪು ಮನೆ ಉಳ್ಳ ಕಾಪುದ ಅರ್ಧಗರ್ಧ ಯೂಟ್ಯೂಬರ್ನಲ್ಲಿ ಕಾಪುಡೆ ಇಪ್ಪು ಉಡುಪಿದ. ಓಕೆ, ಎಂತ ಹೆಸರು ನಿನ್ನ?
ರುದ್ರೇಶ್.
ಏನಾಗ್ಬೇಕು ದೊಡ್ಡವರಾದ್ಮೇಲೆ?
Army.
Army, wow, very good.
இங்கே பேசிக்கிட்டு இருக்க மொழி வந்து துளு மொழி, ஓகேங்களா?
2 ನಿಮಿಷದ ಟೈಮ್ ಏರು ಜಾಸ್ತಿ ಬೆಲೂನ್ ಉಡದ್ವೇರ ಅಗಲಿಗೆ ಪ್ರೈಸ್ ಉಂಟು.
இது வந்து உடுப்பி டு மேங்களூருக்குள்ளே வந்து ஒரு மொழி, துளு அந்த பாஷையில் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ತೂಕ ಕಾಂಡೆದ ಎರ್ನ ತಿಂಡಿಡ ಪವರ್ ಜಾಸ್ತಿ ಉಂಟು ತೂಕ.
லேடிஸ்க்கெலாம் ஒரு கேம் வச்சாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
ಸೊ ಬೆಲೂನ್ ಮುಲ್ಪ ಇಪ್ಪುಂಡು. ಸಚಿನ್ ತೂವೊಂದು ಪ್ಲೇಯರ್ ಜಾಸ್ತಿ ಹೊಡೆದಾರ ಬಂದದ್ದು. Last 1 minute. ಜೋರಾದ ಚಪ್ಪಾಳೆ ಕೊಟ್ಟು ಎರಡ ಬೆಲೂನ್ ಬೇಗ ಬೇಗ ಹೊಡೆಯುವ ಚಾನ್ಸ್ ಉಂಟು. Last 10 second. Chetan ಬೊಕ್ಕ ಚೈತ್ರ ಬೇಗ.
ஸோ எங்களுக்கும் வந்து கப்புள்ஸ் கேமில் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
ಸಜನೆ ರಕ್ಷಣೆ ದೇವಿಕ ಬಲೆ.
நாங்களும் போய் கொஞ்சம் கேம் விளாண்டோம். ஆனால் தோத்துட்டோம். பர்த்டே பாயோட என்ட்ரி பாருங்க.
இப்போ சாப்பாடு ஆரம்பிச்சாச்சுங்க. பஃபே சிஸ்டம் தான். எல்லோரும் வந்து அவங்கவுங்க பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்து ஃபுல் கட்டு கட்டியாச்சுங்க. சப்பாத்தி, சிக்கன் டிக்கா. பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலை. நேற்று வீடியோ வந்து முடிக்க மறந்துட்டாங்க. இமான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சான். இமான் ஹாய் சொல்லு, ஹாய்ன்னு சொல்லு. கரிஷ்மா பார்த்தீங்கன்னா தண்ணி தோசையும் காப்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பானி
இமான் வந்து பால் குடிக்க மாட்றான். பால் குடிக்க மாட்டேன், இல்லாட்டி கமெண்ட் பண்ணுவாங்க. சூடாக இருக்கா? சூடானோடனே பால் குடி.
இமானுக்கு உடம்பு சரியில்லை நேற்று நைட் ஃபுல்லாக
நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கலாம, உடம்பு சரியில்லை. அவனுக்கு நல்லா ஏறணும்னு சொல்லிவிட்டு எல்லோரும் வந்து ப்ரே பண்ணுங்க.
வாமிட்.
ஓகே, சரி, இந்த வீடியோ முடிச்சிடுமா கரிஷ்மா? ஆ, மேக்ஸ் ஸ்கூலுக்கு போயிடுச்சு, நவா தூங்குது.
மெஹக் முடிச்சு தூங்குது.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் எல்லாம் பண்ணுங்கள்.
லைக் ஷேர் சந்திப்போம்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye bye.
Okay, bye.